எல்லாருக்கும் வணக்கம். நான் சித்தா டாக்டர் ஸ்டெஃபினா. நிறைய பெண்கள் இப்போ ஃபேஸ் பண்ற ஒரு ப்ராப்ளம் WhiteDischarge, நம்ம வெள்ளைப்படுதல்னு சொல்லுவோம். இது எல்லா வயது பெண்களுக்குமே இந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான். அண்ட் இது எப்போ வந்தா நார்மல், எப்போ வந்தா அப்நார்மல், எப்போ நம்ம வீட்டுல இருந்தே சரி பண்ணலாம், அண்ட் எப்போ வந்தா நம்ம மருத்துவர்களை போய் பார்க்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். நார்மலாவே ஒரு பெண் வந்து வயதுக்கு வர்றதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடில இருந்தே இந்த WhiteDischarge வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அண்ட் அண்ட் பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு அஞ்சு நாள் முன்னாடியும், அண்ட் பீரியட்ஸ் வந்த பிறகு ஒரு ஃபைவ் டேஸ், அண்ட் பீரியட்ஸ் வந்ததுலேருந்து பதினாலாவது நாள் ஃபோர்டீன்த் டே ஓவுலேஷன் டைம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நேரங்களில் WhiteDischarge வந்து அதிகமாகவே இருக்கும். அண்ட் இது பார்க்கறதுக்கு முட்டையோட வெள்ளைக்கரு மாதிரி இருக்கும். அண்ட் இதில் ஸ்மெல் இருக்காது. அண்ட் மாதம் ஃபுல்லாக எனக்கு WhiteDischarge ஆகுது, ஆனால் அதோட அளவு லைட்டாக தான் இருக்குது, எனக்கு கம்மியாக தான் வருது, அதில் எந்த ஸ்மெல்லும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இது வந்து நார்மல் தான். எப்போ இது அப்நார்மல்? ஃபர்ஸ்ட் பார்க்கறதுக்கு பால் மாதிரி தெரிஞ்சு இருந்திருந்தா. அடுத்தது அதோட கலர், வெள்ளை கலர் இல்லாம பச்சை, மஞ்சள் இல்ல ரத்தம் கலந்து சிவப்பு கலர்ல கூட சில நேரம் இருக்கும். அப்படி இருந்திருந்தாலும் அண்ட் ஸ்மெல் அதிகமா இருக்கு, அண்ட் பிறப்புறுப்புல எனக்கு அரிப்பு இருக்கு, இச்சிங் இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கும், அண்ட் பேட் வைக்கிற அளவுக்கு எனக்கு அதிகமான WhiteDischarge இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது வந்து அப்நார்மல். இது எல்லாமே ஒரு பாக்டீரியல் இல்லைன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், ஏதாவது ஒரு தொற்றுனால உங்களுக்கு இந்த பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்கும். அண்ட் இதுக்கு உடனடியாகவே நீங்க ஒரு மருத்துவர்கள்ட்ட போய் மருந்துகள் எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அண்ட் அடுத்தது வேற என்ன காரணங்கள்னால நமக்கு இந்த WhiteDischarge வரும்? ஃபர்ஸ்ட் மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களுக்கு, ரத்த குறைவா இருக்கிறவங்களுக்கு, ஹெச்பி குறைவா இருக்கிறவங்களுக்கு, அதிக லாங் டிராவல் பண்றவங்களுக்கு, அண்ட் காப்பர்ட்டி யூஸ் பண்றவங்களுக்கு, அண்ட் பாடி ஹீட் அதிகமா இருக்கிறவங்களுக்கு, அண்ட் அடுத்தது அன்ஹைஜீனிக், உங்க இன்னஸையோ உங்க பிறப்புறுப்பு பகுதியோ நீங்க ரொம்ப சுத்தம் இல்லாம வச்சிருந்தாலும் இந்த WhiteDischarge அதிகமாவே இருக்கும். அண்ட் இதுக்கு இதுக்கான காரணங்கள் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கான மருத்துவத்தை எடுத்துக்கணும். அண்ட் அதோட இப்போ நான் சொல்ற இந்த மூணு விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. ஃபர்ஸ்ட் சந்தனாதி தைலம், இது சித்த மருந்து கடைகள்ல கிடைக்கும். இந்த தைலத்தை வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சுக்கிட்டே வாங்க. அடுத்தது இந்த அஞ்சு ஜூஸ், கற்றாழைய மோரோட கலந்து குடிக்கலாம். வெண்பூசணி சாறு, வெண்பூசணியில சாறு எடுத்து குடிக்கலாம். அண்ட் அடுத்தது வெள்ளரிக்காய் ஜூஸ், வெள்ளரிக்காயில விதையோட சேர்த்து அந்த ஜூஸை குடிச்சிட்டு வரலாம். அடுத்து வாழைப்பூ சாறு, வாழைப்பூல சாரா எடுத்து குடிக்கலாம், இல்ல வாழைப்பூவை நல்லா தண்ணியில கொதிக்க வச்சு கூட குடிச்சிட்டு வரலாம். அடுத்தது சாதம் வடிச்ச கஞ்சி, அந்த கஞ்சியில கருப்பட்டி கூட சேர்த்து குடிச்சிட்டு வரலாம். அண்ட் லாஸ்டா டெய்லி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி சதாவரி லேகியம், இது சித்த மருந்து கடைகள்ல கிடைக்கும். இந்த லேகியத்தை ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு பால் கூட கலந்து நீங்க குடிச்சிட்டு வரலாம். இது வெள்ளப்படுதல்னால எனக்கு உடம்பு மெலிவடைஞ்சிருச்சு, உடம்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அண்ட் கண்டிப்பா உங்களுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அண்ட் அதோட நான் சொன்ன இந்த டிப்ஸையும் நீங்க யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இருக்கும்.